Tamil cinema kathaigal 1992ஆம் வருட திரைப்படங்கள். அக்னி பார்வை, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அண்ணாமலை, அபிராமி, அமரன், அம்மா வந்தாச்சு, ஹரிஹர புத்திரன், அவள் ஒரு வசந்தம், அன்னையின் மடியில், அன்னை வயல், ஆவாரம்பூ, இதுதாண்டா சட்டம், இது நம்ம பூமி, இளவரசன், இன்னிசை மலை, உயிரில் ஒரு ராகம், உரிமை ஊஞ்சலாடுகிறது, உனக்காக பிறந்தேன், ஒன்ன நினைச்சேன் பாட்டு படித்தேன், உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், ஊர் பஞ்சாயத்து, ஊர் மரியாதை, எங்க வீட்டு வேலன், எல்லைச்சாமி, என்றும் அன்புடன், ஏர்முனை, ஒன்னா இருக்க கத்துக்கணும், கலிகாலம், கவர்மெண்ட் மாப்பிள்ளை, கஸ்தூரி மஞ்சள், காசு தங்க காசு, காவல் கீதம், காதலுக்கு கண்ணில்லை, காவியத் தலைவன், கிழக்கு வீதி, கிழக்கு வெளுத்தாச்சு, கோட்டை வாசல், கௌரி மனோகரி, சகலகலா வாண்டுகள், சத்தியம் அது நிச்சயம், செண்பகத் தோட்டம், சாமுண்டி, சிங்காரவேலன், சிவந்த மலர், சிவப்பு பறவை, சின்ன கவுண்டர், சின்ன சிட்டு, சின்னத்தாயி, சின்ன பசங்க நாங்க, சின்ன பூவை கிள்ளாதே, சின்ன மருமகள், சின்னவர், சுகமான சுமைகள், சுந்தரகாண்டம், சுயமரியாதை, சூரியன், செந்தமிழ் பாட்டு, சேவகன், சோலையம்மா, தங்க மனசுக்கார், தங்கராசு, Tamil பொண்ணு, தம்பி பொண்டாட்டி, தலைவாசல், தாய்மொழி, தாலி கட்டிய ராசா, திருமதி பழனிசாமி, திலகம், தூரத்து சொந்தம், தெய்வக் குழந்தை, தெய்வ வாக்கு, தெற்கு தெரு மச்சான், தேவர் மகன், தேவர் வீட்டு பொண்ணு, நட்சத்திர நாயகன், நாங்கள், நாடோடி தென்றல், நாடோடி பாட்டுக்காரன், நாளைய செய்தி, நாளைய தீர்ப்பு, நானே வருவேன், நீங்க நல்லா இருக்கணும், நெஞ்ச தொட்டு சொல்லு, பங்காளி, பட்டத்து ராணி, பரதன், பாண்டித்துரை, பாண்டியன், பிரம்மச்சாரி, புதுசா படிக்கிறேன் பாட்டு, புது வருஷம், புருஷன் எனக்கு அரசன், பெரிய கவுண்டர் பொண்ணு, பொண்டாட்டி ராஜ்யம், பொண்ணுக்கேத்த புருஷன், போக்கிரி தம்பி, மங்கள நாயகன், மகுடம், மன்னன், மாதா கோமாதா, மாப்பிள்ளை வந்தாச்சு, மீரா, மிஸ்டர் பிரசாத், முதல் குரல், முதல் சீதனம், மூன்றாம் படி, ராசுக்குட்டி, ரிக்ஷா மாமா, ரெண்டு பொண்டாட்டி காவல்காரன், வசந்த மலர்கள், வா வா வசந்தமே, வில்லுப்பாட்டுக்காரன், ஜோடி சேர்ந்தாச்சு, வானமே எல்லை, பாலைவன ராகங்கள், வண்ண வண்ண பூக்கள்.